ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi ரெண்டாம் பத்து ஆறாம் திருமொழி அக்காக்காய் பதிகத்தின் நிறைவு பாசுரம் பத்தாவது பாசுரம் பலஸ்ருதி பாசுரத்தை அனுபவிக்க நாம ஏற்கனவே மானசீகமாக ஆயர்பாடியில் தான் காத்திருக்கிறோம். பெரியாழ்வார் யசோதை சொன்னபடி காகம் கோல் கொண்டு வந்துருத்து. அந்த குச்சியை கையில வாங்கிட்டான் கிருஷ்ணன். அம்மா கோல் கொண்டு வந்துருத்து, புறப்படுறேன், கன்று குட்டியெல்லாம் மேய்க்க போறேன்னா. பெரியாழ்வார் யசோதை சொன்னா, இருடா கிருஷ்ணா, இப்பதான் ட்விஸ்டே இருக்கு. உன்னுடைய நண்பர்கள் எல்லாம் ஏற்கனவே காட்டுக்கு போயிட்டா, பிருந்தாவனம்ங்கிற காட்டுக்கு போய் எல்லாரும் மாடெல்லாம் மேய்க்க ஆரம்பிச்சுட்டா. நீ இப்ப தனியா எதை மேய்ச்சின்னு போப் போற? எல்லா மாடுகளும் போயாச்சு, எல்லா நண்பர்களும் போயாச்சு, நீ மாடு மேய்க்கெல்லாம் போக வேண்டாம், பேசாம இங்க உக்காருன்னு கிருஷ்ணனை பிடிச்சு உட்கார வச்சுட்டாளாம். கிருஷ்ணனுக்கு கோபம் வந்துடுத்து. ஏமா காகத்தை அவ்வளவு தூரம் கூப்பிட்டு கோல் கொண்டு வா கோல் கொண்டு வா எல்லாம் சொன்ன, அதுவும் கொண்டு வந்தது, கடைசியில மாடு மேய்க்கப்படாதுன்னு உட்கார வச்சுட்டியேன்னு கேட்டான் கிருஷ்ணன். பெரியாழ்வார் யசோதை சொன்னா, நான் கோல் கொண்டு வர சொன்னதே உன்னை உட்கார வைக்கதாண்டா. ஏன்னா நண்பர்கள்லாம் போகும்போது அதே ஜோர்ல நீயும் போறேன்னு நீ பாட்டுக்கு மாடு மேய்க்க போயிடுவ. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன், கச்சின பாலு தாரேன், கற்கண்டு சீனி தாரேன், கை நிறைய வெண்ணெய் தாரேன், வெயிலிலே போக வேண்டாம் சொன்னா கேப்பியா? போக வேண்டும் தாயே, தடை சொல்லாதே நீயே, கச்சின பாலு வேண்டாம், கற்கண்டு சீனி வேண்டாம், உல்லாசமாய் மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன்னு போயிடுவ. உங்ககிட்ட பேசி சமாளிக்க முடியாது. அதுக்குத்தான் போக்கு காட்டி காக்காய கோல் கொண்டு வான்னு சொல்லி காலத்தை கடத்தி உன் நண்பர்கள் மாடுகள் எல்லாரும் காட்டுக்கு போகுவரை இப்படி ஒரு பத்து பாட்டை பாடி வச்சுட்டேன், அதனால நீ எங்கேயும் போகக்கூடாது உக்காருன்னாலாம் பெரியாழ்வார் யசோதை. காகம் பார்த்துதான் இது நல்ல ஐடியாவா தான் இருக்கு, கலக்கிட்டேன்னு காகமும் கை தட்டித்தான். இப்ப பெரியாழ்வார் யசோதை பலன் சொல்றா, இப்படி கிருஷ்ணனை மாடு மேய்க்க விடாம தடுத்து பிடிச்சேனே, இந்த வரலாற்றை கேட்டவாளுக்கு என்ன பலன்? பத்தாவது பாசுரம். அக்காக்காய் நம்பிக்கு கோல் கொண்டு வா என்று மிக்காள் உரைத்த சொல் வில்லிபுத்தூர் பட்டன் ஒக்க உரைத்த தமிழ் பத்தும் வல்லவர் மக்களை பெற்று மகிழ்வர் இவ்வையத்தே. இந்த பாட்டை மூன்று பகுதிகளாக பிரித்துக் கொள்ளுங்கள். அக்காக்காய் நம்பிக்கு கோல் கொண்டு வா என்று மிக்காள் உரைத்த சொல், அது ஒரு பகுதி. வில்லிபுத்தூர் பட்டன் ஒக்க உரைத்த தமிழ் பத்தும், அது இரண்டாவது பகுதி. வல்லவர் மக்களை பெற்று மகிழ்வர் இவ்வையத்தே, இது மூன்றாவது பகுதி. அக்காக்காய் நம்பிக்கு கோல் கொண்டு வா என்று மிக்காள் உரைத்த சொல், வில்லிபுத்தூர் பட்டன் ஒக்க உரைத்த தமிழ் பத்தும் வல்லவர் மக்களை பெற்று மகிழ்வர் இவ்வையத்தே. இப்போ முதல் பகுதி இந்த பத்து பாட்டு எதை பத்தினா, அக்காக்காய் நம்பிக்கு கோல் கொண்டு வா என்று மிக்காள் உரைத்த சொல். மேன்மை மிக்க யசோதை காகத்தை கூப்பிட்டு எங்க கிருஷ்ணனுக்கு கோல் கொண்டு வா கோல் கொண்டு வான்னா காகத்தை எப்படி கூப்பிட்டா? அக்காக்காய் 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 இங்கே வா என்று காகத்தை அழைத்து நம்பிக்கு, நம்பினா பரிபூரணமானவன் அர்த்தம். மணவாள மாமுனிகளுடைய வியாக்கியானத்தின் கிரேட்னஸ் பாருங்கோ, ஒவ்வொரு நம்பிக்கும் அவர் ஒரு ஒரு அர்த்தம் காட்டுறார். விபீஷண நம்பிக்கை அர்த்தம் பார்த்தோமா? இப்ப பாருங்க, கிருஷ்ணன் நம்பி பரிபூர்ணமானவன், அனைத்தும் நிறைந்தவன். எதுனா விஷமத்துல பரிபூர்ணமானவனா, தீம்பு பண்றதுல விஷமம் பண்றதுல இவனை போல கம்ப்ளீட்டா பரிபூர்ணமா யாருமே பண்ண முடியாது அந்த நம்பி. அப்ப எல்லா குணங்கள்லயும் பரிபூர்ணம் தான், விஷமத்திலையும் பரிபூர்ணம் தானே. அக்கா அக்கா ஏ காகமே, நம்பிக்கு விஷமத்திலே பரிபூர்ணமாக நிறைந்திருப்பவனுக்கு கோல் கொண்டு வா என்று மாடு மேய்ப்பதற்கு ஏற்றதான ஒரு கோலை ஏதாவது ஒரு மரத்திலேருந்து சரியாக ஒடித்து கொண்டு வா, கோல் கொண்டு வா என்று என்று சொல்லி மிக்காள் உரைத்த சொல். மிக்காள் அப்படின்னா மேன்மை மிக்கவள்னு அர்த்தம். மேன்மை மிக்கவளான யசோதை உரைத்த சொல், அவள் சொன்ன அந்த வார்த்தை, அதைத்தான் இந்த பத்து பாசுரங்களாக பாடியிருக்கிறார். இதுல மிக்காள்னு ஏன் யசோதையை குறிப்பிடணும்? அதுக்கு மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்ணார். ரெண்டு பேர் தபஸ் பண்ணாலும், ஒருத்தி தேவகி, அவளும் முன் ஜென்மத்துல பெருமாளே தனக்கு பிள்ளையா வரணும்னு சொல்லி அவளும் தபஸ் பண்ணா. இந்த பக்கம் யசோதை, இவளும் முன் ஜென்மத்துல பெருமாள் தனக்கு பிள்ளையா வரணும்னு தபஸ் பண்ணா. தேவகி என்பவள் கிருஷ்ணி என்ற பெயர்ல முன் ஜென்மத்துல தபஸ் பண்ணா. யசோதை தரா என்ற பெயர்ல முன் ஜென்மத்துல தபஸ் பண்ணா. ரெண்டு பேரும் பெருமாள் வேணும் தான் தபஸ் பண்ணா. ஆனா என்ன ஒண்ணுன்னா, தேவகி பெற்ற தாயாக ஆனால் கிருஷ்ண லீலைகளை சேவிக்கிற பாக்கியம் அவளுக்கு கிடைக்கல. யசோதையோ அவள் வளர்ப்பு தாயாக இருந்தாலும் கூட கிருஷ்ண லீலைகளை சேவிக்கிற பாக்கியம் அவளுக்கு தான் கிடைச்சது. அப்ப ரெண்டு பேர்ல மிக்காள் மேன்மை மிக்கவள்ங்கிறவ யாருன்னா யசோதை தான். ஏன்னா என்னதான் பெற்ற தாய் இல்லைன்னு நம்ம சொன்னாலும் கூட அந்த பால லீலைகள் தான் கிருஷ்ணனுக்கு ஏற்றம். பாட்டு பாடும்போது கூட என்ன தவம் செய்தனை தேவகின்னு யாரும் பாடமாட்டா, என்ன தவம் செய்தனை யசோதான் தானே பாடுறா. அதனால இது மாமுனிகள் வியாக்கியானத்துல காட்டுறார். ஏன் மிக்காள் அப்படின்னா இருவரும் ஒக்க நோன்பு நோற்கச் செய்தே, ரெண்டு பேரும் தபஸ் பண்ணா இவனை பெற்ற மாத்திரமேயாய். ஆனா தேவகி பெற்றெடுக்கும் பாக்கியம் மட்டும்தான் பெற்றாள். இவனுடைய பால சேட்டிதங்கள் ஒன்றும் அனுபவிக்க பெறாமையாலே எந்த கிருஷ்ணலீலைகளும் அவளுக்கு கிடைக்கல. ஆனா தேவகி எப்படின்னா எல்லாம் தெய்வநங்கை யசோதை பெற்றாளே. யசோதை எப்படி அத்தனை பாலலீலைகளும் காணப்பெற்றாள். இவ்வவதாரத்தில் உள்ள ரசமெல்லாம் அனுபவிக்க பெற்ற பாக்யாதிகையான யசோதை பிராட்டி சொன்ன சொல். அப்போ மிக்காள்னா உயர்ந்தவள்னு அர்த்தம். எதுலன்னா பாக்யாதிகை, பாக்கியத்திலே உயர்ந்தவள் யசோதை. அவள் சொன்ன வார்த்தை காகத்தை கூப்பிட்டு போக்கு காட்டி கோல் கொண்டு வான்னு சொன்னது, அதுதான் இந்த பத்து பாசுரங்கள். காகமே விஷமத்தில் பரிபூர்ணமான கண்ணனுக்கு கோல் கொண்டு வான்னு தேவகியை விட பாக்கியம் அதிகம் பெற்ற யசோதை சொன்ன வார்த்தை.
இப்ப ரெண்டாவது பகுதி, இதை நமக்கு பாடி கொடுத்தவர் யாரு? யசோதை அன்னைக்கு நிறைய விஷயம் சொல்லியிருக்கா. அதை ரிஷிகள்லாம் புராணங்கள்ல பாடல, நமக்காக பாடினவர் நம்ம பெரியாழ்வார். அவர் தான் வில்லிபுத்தூர் பட்டன் ஒக்க உரைத்த தமிழ் பத்தும். நமக்கு புரியக்கூடிய தமிழ் மொழியிலே வில்லிபுத்தூர், ஸ்ரீவில்லிபுத்தூரை சேர்ந்த பட்டர் என்றால் கற்றறிந்த சான்றோர், அதுதான் தமிழ்ல பட்டன்னு வந்திருக்கு. ஸ்ரீவில்லிபுத்தூரை சேர்ந்த மிகச்சிறந்த கல்வியில் சிறந்த சான்றோரான, வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிழியறுத்தவரான பெரியாழ்வார் வில்லிபுத்தூர் பட்டன். அவர் ஒக்க உரைத்த தமிழ் பத்தும், உரைத்தனா பாடியன்னு அர்த்தம். இந்த ஒக்க உரைத்தன்னு இருக்கே, ஒக்கனா அது போலேன்னு அர்த்தம். நம்ம தமிழ்ல சொல்லுவோம் பாருங்க, இது அதை ஒத்து இருக்கும்போம். அப்ப ஒத்து இருக்கு, ஒத்தாப்புல இருக்குன்னா என்ன அர்த்தம்? அது போலவேன்னு அர்த்தம். ஒக்க உரைத்தனா அது போலவே சொன்ன. எது போல? அன்னைக்கு யசோதை கிருஷ்ணனை பார்த்து எப்படி பேசினாலோ, இங்கே பெரியாழ்வார் யசோதையாகவே மாறி, நம்ம பெரியாழ்வார் யசோதை பெரியாழ்வார் யசோதைன்னு தானே சொல்றோம். அப்போ ஒக்க அந்த யசோதையாகவே மாறி அவளை போலவே உரைத்த. யசோதை சொல்றாளா பெரியாழ்வார் சொல்றாரான்னு வேறுபாடே காண முடியாது. இந்த பாசுரங்களை வேணாலும் சேவிச்சு பாருங்களேன், இது ஏதோ யாரோ ஒருத்தர் பெரியாழ்வார்னு கலியுகத்துல வந்து எழுதினார்னு தோணாது. துவாபர யுகத்துல ஆயர்பாடியில யசோதையே கிருஷ்ணனை நோக்கி நேரில் பேசுவது போலத்தான் தோணும். அதுதான் ஒக்க உரைத்த, அவளை போலவே பேசினார். ஆனா ஒரே ஒரு வேறுபாடு, அங்க யசோதை என்பவள் பிராகிருத மொழியில் பேசியிருப்பாள். ஏன்னா அந்த காலத்துல பெரிய வித்வான்கள் நல்ல சான்ஸ்கிரிட் பேசுவா, மாடு மேய்க்கக்கூடியவாங்கிறவா பிராகிருத மொழி என்று பிராகிருத் என்ற அந்த லாங்குவேஜ்ல பேசியிருப்பா. ஆனா நமக்கு புரியாதே, நமக்கு சம்ஸ்கிருதமும் புரியாது பிராகிருதமும் புரியாது, என்ன பண்றது? அதற்காகத்தான் தமிழ் பத்தும். இங்க மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பாருங்க, இது ஏன் தமிழ்ல பாடினார் அப்படின்னா, மணவாள மாமுனிகள் அடிக்கடி அவருடைய periyazhwar thirumozhi வியாக்கியானத்துல தமிழ் மொழியின் பெருமையையும் சேர்த்து பாடுவார். அது போல இந்த இடத்துல காட்டியிருக்கார். அவள் சொன்னார் போலே சொன்னதாய், யசோதை சொன்னதைதான் பாடினார். ஆனா எந்த மொழியிலனா சர்வாதிகாரமான திராவிடமாய் இருந்துள்ள பத்து பாட்டையும் இத தமிழ் மொழியில பாடினார். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சம்ஸ்கிருதம்னு சொன்னா ஒரு சில வித்வான்களுக்கு தெரியும், பிராகிருதம்னு சொன்னா அந்த காலத்தை பத்தி ஆராய்ச்சி பண்றவாளுக்கு தெரியும். ஆனா நம்ம தாய்மொழி தமிழ்ல பாடினா எல்லாருக்கும் புரியுமே. எக்குலத்தில் பிறந்தவரா இருந்தாலும் சரி, இப்ப நம்ம தமிழகத்துக்குன்னு வச்சுப்போமே, இங்க எக்குலத்தில் பிறந்தவரா இருந்தாலும் சரி, ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, ஏழையோ பணக்காரரோ, படிச்சவரோ படிக்காதவரோ, ஒரு தமிழ் பாட்டுன்னு சொன்னா அப்படி இப்படி அர்த்தம் புரிஞ்சுக்க முடியும் இல்லையா? அப்ப பெரியாழ்வாருக்கு எவ்வளவு தூரம் கருணைனா, அவருக்கு சம்ஸ்கிருதம் நன்னா தெரியும், எல்லா மொழிகளும் தெரியும். ஆனா தனக்கு தெரியுங்கிறதுக்காக ஒரு மொழியில அவர் பாடலையாம், எல்லாருக்கும் புரியும்படியான மொழியில், அதான் சர்வாதிகாரமான எந்த மொழியில பாடினா அது எல்லாருக்கும் புரியுமோ அந்த மொழியில் பாடுகிறேன் என்று தமிழிலே பாடி கொடுத்தார். அப்படி பாடிய இந்த பத்து பாசுரங்கள். ஆச்சா, இதான் ரெண்டாவது பகுதி. ஸ்ரீவில்லிபுத்தூரை சேர்ந்த பெரியாழ்வார் யசோதையாகவே மாறி பத்து பாட்டையும் தமிழிலே பாடினார். இப்ப மூணாவது பகுதி, சொல்றவாளுக்கு என்ன பலன்? வல்லவர், வல்லவர்னா சொல்ல வல்லவர். ஆனா மணவாள மாமுனிகள் வியாக்கியானத்துல சேர்த்துட்டார், சாபிப்பிராயமாக சொல்ல வல்லவர். இதை வெறுமனு சொன்னா போறாதான். கிருஷ்ணன் மாடு மேய்க்க கோல் கொண்டு வான்னு காகத்திட்ட சொல்றோம், சும்மா ஏதோ ஒப்பிக்கிற மாதிரியா சொல்லணும். அப்படி பாசத்தோடு பக்தியோடு கிருஷ்ணன்ட்ட ஈடுபாட்டோடு வாத்சல்யத்தோடு சொல்லணும். அந்த அபிப்பிராயத்தோடு யார் சொல்றாளோ அவர்கள் மக்களை பெற்று மகிழ்வர் இவ்வையத்தே. இந்த பூமியில நிறைய குழந்தைகளை பெற்று சந்தோஷப்படுவார்கள். இது என்ன நிறைய குழந்தை பெற்று சந்தோஷப்படுறது, அதுக்காகவா இந்த பதிகம் அப்படின்னா, இதுக்கு மாமுனிகள் வியாக்கியானம் பாருங்க. வல்லவர் சொல்ல வல்லவர் மக்களை பெற்று, இந்த இடத்துல மக்கள்ங்கிறது பிள்ளைகளை குறிக்கல, முதல்ல சிஷ்யர்களை குறிக்கிறதுன்ட்டார். அப்ப யாரெல்லாம் இந்த பாசுரங்களை சேவிக்கிறாளோ அவளுக்கு நல்ல சிஷ்யர்கள் கிடைப்பாளாம். கூடவே புத்திரர்கள்னு சேர்த்துட்டார், சிஷ்ய புத்திரர்கள்னார். அப்படின்னா எப்படி புரிஞ்சுக்கிறதுனா, ஒண்ணு நல்ல சிஷ்யர்கள் கிடைப்பா, நாம சொல்லிக் கொடுக்கிற ஞானம் பக்தி அவளும் புரிஞ்சுப்பா. ரெண்டு, நல்ல புத்திரர்கள் பிறந்து அந்த பிள்ளைகளும் நமக்கு சிஷ்யர்கள் ஆயிடுவாளாம். அது எவ்வளவு பெரிய விஷயம். ஏன்னா நிறைய இடத்துல பிள்ளைகள் பிறக்கிறா, ஆனா அவன் நம்ம சொன்ன பேச்சு கேட்க மாட்டா. அப்படி இல்லாமல் தகப்பனாரையும் தாயாரையும் ஆச்சாரியன்னு கருதி அவளுக்கு சிஷ்யன்னு அடங்கி நடக்கிற பிள்ளை பிறந்தா எவ்வளவு நன்னா இருக்கும். அப்படிப்பட்ட மக்களைத்தான் இங்கே பெரியாழ்வார் குறிப்பிடுகிறார். அப்போ மக்களை பெற்றுனா சிஷ்ய புத்திரர்களை பெற்று, சிஷ்யர்களையும் பெற்று புத்திரர்களையும் பெற்று, புத்திரர்களே சிஷ்யர்களாக பெற்று, சிஷ்யர்களையே புத்திரர்களாகிய பெற்று மகிழ்வர் இவ்வையத்தே. இவ்வையத்தே இந்த பூமியிலேயே மகிழ்வர்னா என்ன அர்த்தம்னா, நமக்கு அப்படிப்பட்ட ஒரு சிஷ்ய கோஷ்டியும் பக்தி மிக்க அடிபணிந்து இருக்கக்கூடிய குழந்தைகளும் கிடைச்சிட்டான்னா அவளோடு சேர்ந்து இங்கேயே கிருஷ்ணனை அனுபவிச்சுன்னு ஆனந்தமா இருக்கலாமே. அப்ப வைகுண்டம் போய் பெருமாளை அனுபவிச்சு எத்தகைய ஆனந்தத்தை நாம பின்னாடி பெற போறோமோ, இந்த உடல் நீங்கினப்புறம் எதை பெற போறோமோ அந்த ஆனந்தத்தை மகிழ்வர் வாழும் காலத்திலேயே சிஷ்ய புத்திரர்களோடு சேர்ந்து பெரியாழ்வார் திருமொழியை சேவிச்சு கிருஷ்ணனை அனுபவிச்சு மகிழ்வர், சந்தோஷப்படுவர். இவ்வையத்தே வைகுண்டம் போய் பெறப்போகிற அந்த சந்தோஷத்தை ஒரு முன்னோட்டமாக இங்கேயே பெறுவார்கள். எதுக்கு இதை அழுத்தி மாமுனிகள் சாதிக்கிறார்னா, மேலோட்டமா பார்த்துட்டு நல்லா குழந்தைகளை பெத்துண்டு மோட்சம்லாம் போகாம இங்கேயே சந்தோஷமா இருந்துருவா அப்படி அர்த்தம் இல்லை. பக்தி ஞானம் மிக்க சிஷ்ய புத்திரர்களை பெற்று அவளோடு periyazhwar thirumozhi சேவிச்சு கிருஷ்ணனை அனுபவிச்சு வைகுண்டத்தில் பின்னாடி பெறப்போகும் ஆனந்தத்தின் முன்னோட்டத்தை இந்த வையகத்தில் வாழும் காலத்தில் பெறுவார்கள்னு புரிஞ்சுக்கணும்னு காட்டியிருக்கார். அப்ப மூணு பகுதியாச்சா. ஒன்று, காகமே விஷமத்தில் பரிபூர்ணனான கிருஷ்ணனுக்கு கோல் கொண்டு வான்னு மிகவும் மேன்மை பெற்ற யசோதை காக்கையை பார்த்து சொன்னாள். அதை ஸ்ரீவில்லிபுத்தூர் பட்டர்பிரான் பெரியாழ்வார் அவளைப் போலவே பத்து தமிழ் பாசுரங்களாக பாடினார். மூன்று, இதை யாரெல்லாம் பக்தியோடு சொல்றாளோ அவர்கள் நல்ல சிஷ்யர்கள் புத்திரர்களை பெற்று பகவானை அனுபவித்து இங்கே ஆனந்தப்படுவார்கள். அக்காக்காய் நம்பிக்கு கோல் கொண்டு வா என்று மிக்காள் உரைத்த சொல் வில்லிபுத்தூர் பட்டன் ஒக்க உரைத்த தமிழ் பத்தும் வல்லவர் மக்களை பெற்று மகிழ்வர் இவ்வையத்தே. அக்காக்காய் நம்பிக்கு கோல் கொண்டு வா என்று மிக்காள் உரைத்த சொல் வில்லிபுத்தூர் பட்டன் ஒக்க உரைத்த தமிழ் பத்தும் வல்லவர் மக்களை பெற்று மகிழ்வர் இவ்வையத்தே. அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம்: Yashoda, who has great glory, called the crow to bring stick to Lord who is known for his mischievousness. Villiputhur Bhattar Piran sang that in Yashoda's bhavam in the form of ten Tamil verses. Those who chant these verses with devotion will be blessed with great disciples and children, and they will enjoy and experience the Lord happily on this earth together என்பது இதற்கான ஆங்கில வடிவம். ஆச்சா, இப்ப கிருஷ்ணனை மாடு மேய்க்க போகாதன்னு உட்கார வச்சா அவன் உட்காருவானா? திவத்திலும் பசு நீரை மெய்ப்பூவத்தின்னு நம்மாழ்வாருடைய பாசுரம். அவன் பார்த்தான், அதெல்லாம் மாடு மேய்க்காம என்னால இருக்க முடியாது, மாடு மேய்க்க போகத்தான் போவேன் அப்படின்னு ஓடினான். பெரியாழ்வார் யசோதை பார்த்தா, டேய் பூச்சூடணும்டா, தலை வாரி இருக்கோம் இப்பதான், பூச்சூடாம நீ போனா நல்லா இருக்குமா? ஆனிரை மேய்க்க நீ போதி, பசுமாடுகளை மேய்க்க போறேன்னு சொல்லிட்டு போறியே, நீ ஏற்கனவே நிறைய மேய்ச்சிட்டு வந்தது, சுத்தி வந்தது, விளையாட்டு வந்தது எல்லாம் போதும்டா, கொஞ்சம் பூச்சூட்டிக்கோ, அப்பதான் உனக்கு நல்லதுன்னு பூச்சூட்ட போறா. ஏற்கனவே நித்தியானுசந்தானம்னு நாம பார்த்துட்டாலும் கூட திரும்ப ஒரு தடவை கையில பூ எடுத்துட்டு கிருஷ்ணனுக்கு பூச்சூட்ட நாம தயாராக வேண்டாமா? ஆகையினால நாளைய தினம் முதல் பூ கிருஷ்ணனுக்கு சூட்ட போகிறோம். என்ன பூ? தேனில் இனிய பிரானே செண்பக பூச்சூட்ட வாராய். கையிலே செண்பக பூவை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். நாளை முதல் பூச்சூட்டல். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.